இன்னைக்கு நம்ம நம்ம பிள்ளைக்கு பிடிச்ச ஒரு பயங்கரமான விஷயத்த பண்ண போகிறோம். அவன் விரும்பி பண்ணுற ஒரு விஷயம் பண்ணுவோமா? வாடா, பண்ணுறா தம்பி. நம்ம பிள்ளைக்கு பிடிச்ச ஒரு விஷயமே ஃபேன் போடுறது, சுவிட்சு போடுறது. இதான் தினமும் பண்ணுற ஒரு வேலை. அவன் அதிகமாக விரும்பி பண்ணுறது. அங்கே பாருங்களேன், சுவிட்சை போட்டுட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பான். அடுத்து அடுத்து போடு, அடுத்து போடு, போடுறா. அது கறக்கிறதுக்கு ஒரு நாளாக. கறக்கிட்டேன் கறக்கிட்டேன். சரி, என்ன சுவிட்சை போடு, அடுத்த சுவிட்சை போடு, அடுத்த சுவிட்சை போடு, போடுப்பா. அவ்வளோதான். இதுதான் டெய்லி இவனுக்கு வேலை. எப்போ தூங்குறோமோ அந்த டைம் ஏதாவது சுவிட்சு போர்டை பார்த்து நேராக போயிட்டு லைட் ஆன் பண்ணி போடுறது, ஆஃப் பண்ணுறது. ஒரு அரை மணி நேரம் இந்த ஹார்ட் ஒர்க்கை ரொம்ப பண்ணி டயர்டானதுக்கப்புறம் அப்படியே தூங்கிடுவார். அப்படி தானேடா? உன்னால கரண்ட் பில்லு தான் கூட போகுது. ஆமாம், லைட்டை போட்டுட்டு சிரிப்ப. சரி, டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு, முத்தம் கொடு. சரி, காலம்பர போய் எல்லாரும் டீ சாப்பிடுங்கன்னு சொல்லு, டீ சாப்பிடுங்கன்னு சொல்லு, சொல்லு. என்ன இது இப்படி இருக்க? வேற சோம்பேறி ஆகிட்டேன், எதுவும் சொல்ல மாட்டேங்கிறேன். டாட்டா, பாய் பாய்.